Praise the Lord. கிறிஸ்தவத்திலும் ஆணாதிக்கமே என்று பலரும் இப்பொழுது கூறி வருகிறார்கள். குறிப்பாக கடவுள் மறுப்பாளர்கள் கூட இந்த கருத்தை ஆழமாக வலியுறுத்துகிறார்கள். அவர்கள் கூறுகின்ற ஒவ்வொரு கருத்திற்கும் இந்த தொடரில் இல்லை, கிறிஸ்தவம் சமத்துவமே என்று பதிலளிக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். முதலில் அவர்கள் கூறுவது, ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கினார் என்று எழுதியிருக்கிறது. ஏன் ஆண்டவர் முதலில் மனுஷனை படைத்தார்? இது ஆண் ஆதிக்கம்தானே என்று கூறுகிறார்கள். அவர்களுக்கு நான் சொல்லும் தாழ்மையான பதில், ஐயா, இது பொல்லாத உலகம். பொல்லாத உலகமாக மாறும் என்று ஆண்டவருக்கு ஆரம்பத்திலே தெரியும். அதனால்தான் அவர் ஆணை படைத்தார். முதலில் அவர் பெண்ணை படைத்திருந்தால் என்ன சொல்லியிருக்கும் இந்த உலகம்? கடவுளுக்கு ஒரு துணை தேவைப்பட்டது, அதனால் பெண்ணை உருவாக்கினாள். அவள் பிற்காலத்தில் இவருக்கு பொருத்தமாக இருக்க மாட்டாள் என்று கருதி ஆணை படைத்து அவனிடம் அவளை ஒப்படைத்து விட்டார் என்று கூறுவார்கள். எனவேதான் ஆண்டவர் முதலில் ஆணை படைத்து அவனுக்கு ஏற்ற துணையாக பெண்ணை படைத்தார் என்று காணலாம்.